பேர் தான் வந்திருக்கிறோம். வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன வேணும்? மறுபடி வேணும். பாருங்க, அந்த ஆகார் அப்படிதான் நான் பாவம், ஒரு பிள்ளையும் கையில் தூக்கிட்டு ஒரு பக்கம் தண்ணியோட போனவ தான் போய்கிட்டு பாருங்க, சுத்தமாக தீர்ந்து போச்சு. அப்படி தான் மனுஷன் கொடுத்து விட்டுக்கிறதெல்லாம் என்ன செய்கிறோம்? இது இவன் கொடுத்து விட்டதான், புருஷன் கொடுத்து விட்டதான். ஆனால் அவன் கொடுத்து விடுறது வந்து ஒரு கொஞ்ச நேரம் தான், ஒரு 2 கிலோமீட்டர் போன உடனே அது என்ன செய்திடும்? தீர்ந்து போயிடும். ஆனால் பாருங்க, அங்கே போன உடனே இவளுக்கு இப்போ என்ன தேவை அப்படின்னா, பெரிய ஒரு கார் தேவையில்லை, ஒரு பெரிய வீடு தேவையில்லை, என்னது மாடி வீடு தேவையில்லை, வேற எதுவுமே தேவையில்லை. அவளுக்கு தேவையில்லை பிள்ளை உயிர் வாழறதுக்கு ஒரு சொட்டு தண்ணி, அவ்வளோதான். ஒரு மக்கு தண்ணி கொடுத்தாலும் போதும். என்ன வேணும் அவளுக்கு? அது மட்டும் கிடைச்சா போதும். அவள் என்ன செய்வா? சந்தோஷமா இருப்பா. பாருங்க, கேட்ட போது உடனடி சடனாக அது மறுபடி கொடுத்த ஒரு தெய்வம் உண்டு. இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கவங்க ஒருவேளை நீங்கள் எனக்கு ஒரு முளை தண்ணி இல்லை ஒரு நேரத்தை சாப்பாடாவது சரியாக கிடைக்கணும்னு நீங்கள் நினச்சி வந்திருக்கலாம். ஆனால் ஆகாருக்கு எப்படி அந்த வனாந்தரத்தில் துறவுகளை திறந்தாரோ அதுபோல நீங்க நினைக்காத அளவில் இது எப்படி நம்ம இதை கேட்கவே இல்லையே, இது எப்படி இந்த ஆண்டவர் தந்தாருங்கிற அளவில் உங்களுக்கு சில ஆசீர்வாதங்களை தருவார். அல்லேலூயா. சில நீரூற்றுகளை என்ன செய்வாரு? திறப்பார். ஆமென். அப்போ இன்னைக்கு சிலுவை பத்தி நம்ம பேசணும். அல்லேலூயா. ஏன்னா இது இந்த லந்து காலங்களில் அப்படிதானே சிலுவை இல்லாத இயேசு என்னை பொறுத்த வரைக்கும் அது பெரிய இதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு சொன்னால் சிலுவை இல்லாத இயேசு 12 வயசுல இருந்து பார்த்தோன்னா ஒரு 30 வயசு வரைக்கும் அவர் எங்கே இருந்தாருன்னு ஏதாவது தெரியுமா? அது 30 வயசு தொடங்கின பிறகு தான் அவர் என்ன செய்யாரு? சிலுவையை பற்றி சிலுவையை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறார். அது வரைக்கும் சிலுவையை பற்றி இல்லை. அந்த 12 வயசுல இருந்து ஒரு 30 வயசு வரைக்கும் அவரை பற்றி யாருக்கும் தெரியாது, எதுவும் தெரியாது. என்ன இருந்தார்? ஆசாரி வேலை செய்திருப்பார். அப்பாவுக்கு ஒரு அப்பா மரிச்சு போனனால மூத்த பையனால வீட்டில் உள்ள மூத்த பையன்ங்கிற முறையில் ஆசாரி வேலை செய்திருப்பார். அதை தவிர அந்த குடும்பத்தை தாண்டி அவர் எதுவுமே அதில் செய்யலை. ஆனால் சிலுவையை நோக்கி ஓட முதல்ல 30 வயசுல அவர் ஆரம்பிக்கும் போது தான் என்ன நடந்தது? சில வித்தியாசங்கள் நடந்தது. அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, இந்த உலகம் முழுசும் 708 கோடி ஜனம் இன்னைக்கு கிறிஸ்துவ ஆராதிச்சுட்டு இந்த மாதிரி ஆலயத்தில் இருக்குன்னு சொன்னா அவர் வந்து சிலுவை நோக்கி அவர் ஓடினால மட்டும்தான். பாருங்க, அது மாதிரி அதாவது இயேசு இல்லாத சிலுவையும் வேஸ்ட்டு. நீ எத்தனை பவுன்ல கொண்டு கழுத்துல சிலுவை போட்டிருந்தாலும் என்ன ஒன்று சொல்லலாம், எத்தனை வெள்ளியில போட்டிருந்தாலும் சரி, இல்லை கார்ல கட்டி தொங்க விட்டிருந்தாலும் சரி, இயேசு இல்லாத சிலுவை வேஸ்ட்டு தான். ஒரு நாளும் அது என்ன செய்யாது? பிரயோஜனப்படாது. அதனால இயேசு இல்லாத சிலுவையும் வேஸ்ட் தான், சிலுவை இல்லாத இயேசுவும் பெரிய அளவில் வேலை செய்தாருன்னு நான் சொல்ல மாட்டேன். அப்போ அதனால இயேசுவும் வேணும், சிலுவையும் வேணும். இயேசு உள்ள சிலுவை மட்டும்தான் என்ன செய்யும்? நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போகும். அல்லேலூயா. பாருங்க, 6 கோர்ட்டில் கொண்டு நடத்துனாங்க. எத்தனை கோர்ட்டில்? 6 கோர்ட்டில் மாறி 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 இவரை கொண்டு நடத்துறாங்க. நிறுத்திட்டு பாருங்க, பிலாத்துக்கிட்ட போறாரு, ஏரோதுகிட்ட போறாரு, அண்ணா கிட்ட போறாரு, கைப்பா கிட்ட போறாரு, சனகரிப்பு சங்கத்துக்கிட்ட போறாரு. இப்படி 6 விதமான இடங்கள்ல போனாலும் பாருங்க, எல்லாரும் முன்னாடி பார்த்தா அந்த அண்ணா எல்லாம் பெரிய நீள சால்வை போட்டிருக்கான். அந்த பக்கம் ஏபோத்து அணிஞ்சிருக்கான். ஏபோத்து எதுக்கு வச்சிருப்பான்னு தெரியும், அப்படிதானே? சிவப்பு லைட்டும் பச்சை லைட்டெல்லாம் பறிஞ்சிருக்கான். அதெல்லாம் பற்றி பேச நேரம் இல்லை, இப்போ ஏற்கனவே பேசிட்டோம். அப்போ அந்த மாதிரி அவன் அணிஞ்சிட்டு வந்து நிற்கிறான் பாருங்க. ரெட்டை வேலை மார்பில் பதக்கம் வச்சிருக்கான், நெஞ்சில 12 கோத்திரங்களுக்கு பேர் எழுதியிருக்கிறான். அப்போ இவனை பார்த்தாருன்னா இவர் வந்து இவனை பார்த்தோன்னே இவன்ட்ட ஏன்டா பேசணும் அப்படின்ட்டு இவர் ஒன்றும் மாறி போகல. அவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் அவர் பதில் சொன்னார் பாருங்க. ஆனா பிலாத்து கேட்டதுக்கு மறுபடியும் சொன்னார். மறுபடி பேசாத ஒருத்தன் உண்டு. லூக்கா 29:9 வாசிங்க பார்க்கலாம். தண்ணி எங்க?
லூக்கா 23:9.
அவனை அநேக காரியங்களை குறித்து அவரிடத்தில் வினாவினான்.
ம்
அவர் மறுமொழியாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை.
ஆ ஆ மறுபடி அவன் என்ன செய்யல, அவரு ஒண்ணுமே சொல்லலை. ஆனா மறுபடி உடனே கேட்ட ஒருத்தன் உண்டு. சொன்ன உடனே ஆண்டவர் ஒருத்தனுக்கு மறுபடி கொடுத்தார். யார் அப்படின்னு கேட்டா லூக்கா 23:43 வாசிக்க பார்க்கலாம்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில்
ஆ ஆமா, அவன் சொன்ன உடனே நாளைக்கு பதில் சொல்ல, அடுத்த நாள் பதில் சொல்ல, 1.5 மாசம் கழிச்சு பதில் சொல்ல அப்படின்னு சொல்லல. டக்குன்னு சொன்ன இன்னோடு பரதேசில் இருப்பாய். அல்லேலூயா. இவன் வலது பக்கம் கிடந்தவனா இடது பக்கம் கிடந்தவன் அப்படி சொல்றாங்க நிறைய இடங்கள்ல. வலது பக்கம் கிடந்தவன். ஆனா வலது பக்கம் இடது பக்கம்னு வேதாகமத்தில் எங்கேயுமே இல்லை. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இவன் வசனம் தெரிஞ்சான். வசனம் தெரிஞ்சவன் மேட்ரு தான் என்னன்னா, உனக்கு வசனம் தெரியுமா, ஆண்டவர் உடனே மறுபடி தருவார். நீ சும்மா கிடந்து சத்தம் போட்டு கிடக்கிறதுனால ஒரு யூஸ் இல்லை. இவனுக்கு வசனம் தெரியும். என்ன வசனம் தெரியும்? அந்த வசனத்துல அவன் சொல்றான் பாருங்க, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது. எப்படி இல்ல இவரு ராஜ்யத்துல இவர் வருவாருங்கிறத இவன் என்ன, இவன் சண்டே கிளாஸுக்கு போனானா? இல்ல இவன் பெந்தே கிளாஸுக்காரனா இவன்? அல்லேலூயா. இவன் பைபிள் காலேஜில் ஏதாவது படிச்சானா? இல்ல செமினார்ல ஏதாவது படிச்சானா? ஒண்ணுமே படிக்கல. ஆனாலும் அவன் சொல்றான் பாருங்க, கண்டு விசுவசிக்க. ஆண்டவர் என்ன சொன்னாரு? கண்டு விசுவசிக்கிறவனை விட காணாமல் விசுவசிக்கிறவன். பாருங்க, மத்த கள்ளனிட்டையும் போய் சண்டை போடுறான். டேய் நீ என்னத்த பேசுற பாருங்க, அப்படி அவன் சண்டை போடுறான் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பாருங்க, அவனும் வந்து என்னத்தை ஆரம்பிச்சுட்டான், அதாவது பாவத்தை வந்து அவன் ஒத்துக்கிட்டான். நான் பாவம் செய்தோம், அதனால நம்ம தொங்குறோம். மற்றவன் அவர் பாவம் செய்யலடா, அவர் எதுக்கு இங்க தொங்கணும் அப்படின்ட்டு அவன்கிட்ட பிரச்சனை பண்றான் பாருங்க. பாவத்தை ஒத்துக்கிட்டவனுக்கு என்னது விடுதலை உண்டு. பாருங்க, தொடக்கத்திலே பாவத்தை ஒத்துக்கொள்ளாததுனால தான். பாருங்க, ஆதாம் ஏவாள்கிட்ட ஆண்டவர் போய் கேட்டபோது பாருங்க, அவங்க சொன்ன வார்த்தை என்னது? 50% உம்மா மேல தப்பு, 50% பாம்பு மேல தப்பு. இப்படி மாத்தி மாத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் சொன்னதுனால என்ன ஆகி போச்சு? வஸ்திரமே பறி போச்சு. இன்னைக்கு நம்ம பாருங்க, இன்னைக்கு போத்தீஸுக்கும் சென்னை சில்க்ஸுக்கும் சுப்புலட்சுமிக்கும் நம்ம போக வேண்டிய துணி எடுக்க போக காரணமே என்னதான்? இந்த ஆதாம் ஏவாள் இவங்க பாவம் பண்ண, அதனாலதான் வஸ்திரம் பறி போச்சு. ஒன்னு இல்லைனாவே மகிமையின் ஆடை அணிந்திருந்தாங்க, அப்படிதானே? அப்ப இந்த வஸ்திரம் பறிமுதனால தான் இன்னைக்கு நமக்கு எங்கெல்லாம் வேண்டியிருக்கு, சுப்புலட்சுமி போண்டிருக்கு, ராஜலட்சுமி போக வேண்டியிருக்கு. இல்லைன்னா ஒன்றும் தேவையில்லை, நம்ம எப்பவும் இருக்க இடத்துல மகிமையின் ஆடை அணிஞ்சிருப்போம். அல்லேலூயா. அதனால நீ தப்பா நடக்கும்போது, பாவம் செய்யும் போது உன்னுடைய வஸ்திரத்தை பறிச்சு எடுக்கிற ஒரு தெய்வம் உண்டுங்கிறத நீங்க தெரியணும். அல்லேலூயா. பாருங்க, நீ ஓடி ஒளியலாம். அது வரைக்கும் அத்திமரத்துக்கு பின்னால போய் ஒளிஞ்சிருந்தான். எங்க வேணாலும் ஓடி ஒளியலாம். ஒருவேளை சபைக்குள்ள சில பேர் நினைக்கலாம், எனக்கிட்ட இருக்க பணத்தை கொண்டோ இல்லை என்னுடைய பலத்தை கொண்டோ என்னுடைய சக்தியை கொண்டோ என்னப்பா வேணாலும் செய்துக்கிட்டு ஓடி ஒளிகிற இடம் சபை அப்படின்னு யாராவது இன்னைக்கு இருந்தா, மனசுல இருந்தா என்ன செய்திடணும்? அப்படியே அழிச்சிடணும். அல்லேலூயா. ஓடி ஒளியலாம். எது வரைக்கும் ஒளிக்கணும்னா அந்த எஜமானுடைய காலடி சத்தம் தோட்டத்துக்குள்ள கேட்கறது வரைக்கும் ஒளிய முடியும் உன்னால. ஆனா அவருடைய காலடி சத்தம் கேட்கணும்னா உன் நெஞ்சு என்ன செய்யும்? அதுக்கப்புறம் படபடக்கும். அல்லேலூயா. துடிக்கும். அப்போ பாருங்க, பிடிச்சு கொண்டு வெளியே போடுகிற ஒரு தெய்வம் உண்டு. அதாவது ஏதேன் தோட்டமா இருந்தாலும் சரி, சபையா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, நீ உதவாக்கறன்னு தெரிஞ்சுட்டாலே உன்னை வெளியே கொண்டு போடுகிற ஒரு தெய்வம் உண்டு. அல்லேலூயா. அந்த தெய்வம் தான் நான் பிரசங்கிக்கிற அந்த நசரேத் ஆசாரிங்கிறவர். ஆமென். பாருங்க, ஏரோது பிலிப்பு பாருங்க, இவன் ரெண்டு லூக்கா 3:1 வாசிக்க பார்க்கலாம்.
ஏரோது ராயன் ராஜ்யபாரம் பண்ணின 15ஆம் வருஷத்திலே பொந்தி பிலாத்து யூதாவின் தேசாதிபதியாகவும் ஏரோது காற்பங்கு
ஆ ஆ ஆ ஆ
தேசமாகிய கலிலேயாவுக்கு அதிபதியாகவும், அவன் சகோதரனாகிய பிலிப்பு காற்பங்கு தேசமாகிய இந்துரேயாவுக்கும் திரேக்கானிக்கு நாட்டிற்கும் அதிபதியாகவும் பெத்சாயிதா
ஆ ஆ ம் சரிம்மா, போதும் போதும் போதும். இதுக்கு இது ஏன் அவர்கிட்ட பரப்பரி பேசலைங்கிறத நான் சொல்ல வரேன். இது யாருன்னா பாருங்க, இவன் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, அப்படிதானே? அண்ணன் வந்து ஒரு நாட்டை தான் ஆள்றான். எந்த நாட்டை ஆள்றான்? கலிலேயாவை ஆள்றான். அண்ணன் இல்லை தம்பி இல்லை, அது அண்ணனா தம்பியான்னு தெரியாது. அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் யாரு? ஏரோது, இன்னொருத்தன் யாரு? பிலிப்பு. பிலிப்பு அவன் வந்து ஒரு நாட்டை ஆள்றது அவன் இருக்கான், இவன் வந்து ரெண்டு ஆள்றான். அப்ப ரெண்டு ஆள்றது வந்து இத்துரையையும் திரகோனித்தையும் ஆள்றான். பாருங்க, அவன் வந்து இவன் வந்து வீட்டுல கண்ணா இருக்கான், அவன் நாட்டுல கண்ணா இருக்கான். அவன் நாட்டை தேடிட்டு ஒண்ணு இல்லை ரெண்டு வேணும்னு இப்ப வெளியே போடுறவனுக்கு கேஸ் எல்லாம் என்ன ஆகி போயிடும். இவன் வீட்டுக்குள்ள இருக்க மனைவியும் அடிச்சுட்டு போயிட்டான். போயிட்டானா போயிலையா? அவன் மனைவியும் தட்டிட்டு போயிட்டான். பாருங்க, இவன் நாட்டை தேடி அவன் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இவன் வசமா உள்ள போனா அவன் அதை கொண்டு போயிட்டான். கொண்டு போன அவன் பாருங்க, இதை போய் ஒருத்தன் சொல்றான், வசனத்தை சொல்றான், உண்மையான வசனத்தை சொல்றான். யார்? யோவான் போய் சொல்றான். வசனத்தை சொல்றவனுக்கு இப்போ என்னது, இவன் வந்து ஒரு போஸ்ட்மேன் தான், அப்படிதானே? ஆண்டவர் இவன் ஒரு போஸ்ட்மேன் வேலையை பார்க்கறான். இப்படி நானே கொண்டு விஷயத்தை போய் சொல்றான். சொன்ன உடனே என்ன செய்யறான்? பிடிச்சி அடிக்கிறான். அடிக்கணும், என்ன செய்யணும்? பிடிக்கணும், அடிக்கணும். இன்னைக்கு நிறைய இடத்துல இப்படிதான் வசனத்தை பேசுறவங்களை என்ன செய்யணும்? பிடிக்கணும், அடிக்கணும், அடைக்கணும். இதுதான் இப்ப நிறைய பேருக்கு காரியம் என்னன்னா இப்படிதான். ஆனா நான் என்ன இடத்துல சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த பிடிக்கணும், நிறைக்கணும், அடைக்கணும் அப்படிங்கிறவனால கல்லறையெல்லாம் ஏன் ஆண்டவர் அடைச்சிட்டு உண்டு. ஆனா அவருடைய கல்லறை மட்டும் தான் என்ன செய்திருக்கு, இது வரைக்கும் திறந்துருக்கு. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இவரை பாருங்க, இவன் போனான்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க வரிசையா வாசித்தீங்கன்னா தெரியும். பாருங்க, ஒவ்வொரு இடமும் இவன் அடைக்கிறான். அடைச்சு இவரை உள்ள போட்ட உடனே இவன் நினைச்சா என்னது, இந்த கேஸ் இதோட முடிஞ்சிடும். வசனம் பேசுற கேஸ் வந்து ஒரு யோவானை பிடிச்சி உள்ள அடைச்ச உடனே தீரக்கூடிய கேஸா இல்ல. இதே யோவானை அடைச்சாருன்னா இயேசு எழும்புவாரு. இப்ப இயேசுவை கொன்னாக்கி ஸ்தேவான எழும்புவான். பாருங்க, ஒரு ஸ்தேவானை கொன்னா பேதுரு எழும்புவான், பேதுருவை கொன்னா பவுல் எழும்புவான், பவுலை கொன்னாக்கி அடுத்தது தீத்து எழும்புவான், தீத்துவை கொன்னா யார் எழும்புவா? தீமோத்தேயு எழும்புவான். பாருங்க, தீமோத்தேயும் பிடிச்சு கொண்டா எங்களை மாதிரி சில கழுதைகளை இன்னைக்கு எழும்புவான் பைபிள் பிரசங்கிக்கிறதுக்கு. அல்லேலூயா. அதனால தான் சொல்றேன் என்னன்னா, ஒருத்தனை யாரையோ ஒருத்தனை கொன்னதுனால வாய் அடைக்கக்கூடிய கேஸ் ஒன்றும் கிடையாது இந்த வசனங்கிறது. ஒரு நாளும் ஒருத்தனை நினைச்ச முடியாது. என்ன ஆந்திராவில் பிடிச்சி ஒரு 10 பேரை கொன்னதுனாலேயோ, கர்நாடகத்தில் போய் 25 பேரை கொன்னதுனாலேயோ, எவரை யாரு கொன்னாலும் சரி, நாம செத்து செத்து ஜெயிச்சுட்டு தான் இருப்போம். அவன் கொன்னு கொன்னு தோத்துட்டு தான் இருப்பான். அல்லேலூயா. இதுதான் பாருங்க, அடிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கெல்லாம் சிலதெல்லாம் பைபிளுக்கு எதிராக வாரதுகளெல்லாம் ஒத்த அடியில கீழே விழுந்துடும், நமக்கு தெரியும். நம்மளும் இதே மாதிரி அடிப்படை கேஸ்ல எல்லாம் எனக்கு கல்யாணத்துக்கு டைம்ல எல்லாம் எனக்கு 5 கேஸ், என்ன ஒரு கேஸ்னா குண்டருக்கு சட்டம் நான் உள்ளதான் இருக்கணும் எனக்கு கல்யாண டைம்ல. இப்படிப்பட்ட கேஸுகள் தான் நம்மளும் எல்லா கேஸுகளும் நம்ம பார்த்துட்டு வந்த ஒரு சிலதுகளெல்லாம் துள்ளலைக்கு ஒத்த அடியில கீழே கிடக்கத்தான் செய்யும். ஆனாலும் அந்த வகுப்பு இதுல நமக்கு சொல்லலை. அல்லேலூயா. அதனால தான் நம்ம என்ன செய்யுது, யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு அப்படியா இப்ப நம்ம இதை எடுத்துட்டோம். அதனால யாருக்கிட்டையும் எந்த பிரச்சனைக்கும் போகாம அப்படியே போயிட்டு இருக்குது. அதனால வந்து பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, பிடிச்சி அடைக்கிறது பெரிய விஷயம் இல்ல. ஆடுறாங்க பாருங்க, ஏரோதின் மகள் எங்க ஆடுனா மார்க் 6:22 வாசிங்க. பிடிச்சி அடைச்சு கொண்டு போட்டது மட்டும் இல்ல, இவங்க ஆட்டத்தை காட்டுறாங்க பாருங்க.
ஏரோதியாளின் குமாரத்தி சபை நடுவே வந்து நடனம் பண்ணி ஏரோதுவையும் அவனோடு கூட பந்தியிருந்தவர்களை சந்தோஷப்படுத்தினாள்.
ஆ. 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 ம்.
அப்பொழுது ராஜா சிறுவனை நோக்கி, உனக்கு வேண்டியதை என்னிடத்தில் கேள், அதை உனக்கு தருவேன் என்று சொன்னதும் அல்லாமல், நீ என்னிடத்தில் எதை கேட்டாலும் அது என் ராஜ்யத்தில் பாதியானால் அதை உனக்கு தருவேன் என்று அவனுக்கு ஆணையிட்டான்.
ஆ. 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 இவ எங்க ஆடுறா பாருங்க, நல்ல இடத்துல இவ ஆடலை. அங்க ஏதாவது பரிசுத்தவான் இருந்தான் அந்த இடம். அப்ப ஆடுகிற இடம் எது? பரிசுத்தவான்கள் இருப்போம். ஏரோது நல்லவனா? ஏரோதியாள் நல்லவளா? இல்ல கூட இருந்த அமைச்சர்கள் நல்லவங்களா? அதுல யாருமே பரிசுத்த ஆவியானவருக்கோ தேவனுக்கோ ஒரு சம்பந்தம் இல்லாத இடம் தான் ஆடணும். பாருங்க, சபைகளை பார்த்தோம்னா ஆட்டம் இங்க இருந்து ஆட்டம் அங்க வர, அங்க இருந்து இங்க ஆட்டம் வர, ஆடுற இடம் வந்துன்னா பாருங்க, ஆடுனதெல்லாம் அடக்கக்கூடிய சில நாட்கள் உண்டு. அல்லேலூயா. பாருங்க, இவ ஆடி ஆடி இந்த மார்க் 6:22 வாசிங்கன்னா ஆடி யார சந்தோஷப்படுத்தினாலாம். அதுல அப்படியே போட்டிருக்கு, சந்தோஷப்படுத்தினாள். அல்லேலூயா. பாருங்க, நீ ஆடி ஆடி சந்தோஷப்படுத்துறது இல்ல, உன்னுடைய பாவத்தை அன்னைக்கு அந்த ஏரோதும் ஏரோதியாலும் பாவத்தை ஒத்துக்கொண்டிருப்பாங்கன்னு சொன்னா 5 பைசா செலவாக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது, அவங்க பரலோகத்தில் இருந்திருப்பாங்க. அல்லேலூயா. ஆனா பாருங்க, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு அதிகாரத்தை இவன் பயன்படுத்துகிறான். எப்படி அதிகாரம்? அதிகாரம்னா என்ன ஐயா? இயேசுவுக்கு விடவும் அதிகாரம் உள்ளவன் இருக்கு அந்த உலகத்துல. அதான் கேட்கிறேன். என்னன்னா பாருங்க, இன்னைக்கு ஒரு வில்லேஜ் ஆபீசர் எடுத்துக்கிட்டீங்கன்னா வில்லேஜ் ஆபீஸ் மேல ஒரு வேளை அதிகாரம் இருக்கலாம். பாருங்க, ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்ட் எடுத்தா பஞ்சாயத்து பிரசிடென்ட், அதாவது பஞ்சாயத்துக்கு மேல அவருக்கு அதிகாரம். கலெக்டர் எடுத்தா எதுக்கு மேல அதிகாரம்? ஒரு மாநிலத்துக்கு மேல, ஒரு மாவட்டத்துக்கு மேல. ஒரு முதலமைச்சர் சிஎம்னு சொன்னா ஒரு மாவட்டத்துக்கு மேல. ஒருவேளை மோடி தாத்தா, மோடி சாரா எடுத்துக்கிட்டா இன்னைக்கு இந்த இந்தியா உங்களுக்கு அதிகாரம். இவ்வளவு நாம லிமிட். ஆனா பாருங்க, என்னுடைய தேவன், நான் பிரசங்கிக்கிற தேவனுக்கு அதிகாரம் வந்து ஒரு பஞ்சாயத்து இல்ல, ஒரு நாடு இல்ல, ஒரு ஊர் இல்ல. அல்லேலூயா. அவருக்கு 3 உலகம் அந்த பிரபஞ்சமுமே அதிகாரம் உள்ளவர் தான் என் தேவன். ஆமென். பாருங்க, அவருடைய பிள்ளைகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய அவருடைய பிள்ளைகள் எல்லாமே நாம ராஜாக்கள், நம்ம பிச்சைக்காரன கூட நாம இருக்கோம். நாம ஆராதிக்கிறது யாரு? அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு பாருங்க, இந்த இடத்துல வந்துட்டு அதாவது முழங்கால் எடுக்கிற சகோதரா, நீ புத்தகத்தை தூக்கி கொண்டு நடக்கக்கூடிய சகோதரிகளை நான் சொல்றேன், முழங்கால் நீ ஆராதிக்கிற சகோதரிகள்ட்ட நான் சொல்றேன் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ராஜாவை வணங்குறீங்கன்னா நீங்க ராஜா வீட்டு பிள்ளைகள். அல்லேலூயா. ஒரு நாளும் என்ன செய்யுது? இப்போ இன்னைக்கு நான் ஏன் உங்களுக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்றேன்னா, இது யாருக்கும் தெரியாம உன் நாக்குல வாயை திறந்த உடனே நீ அந்நிய பாஷை பேசிட்டு யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? யார்கிட்ட நீங்க பேசுறீங்க? இல்ல ஊர்ல போறோம் ரோட்ல போறவனா இருந்து பேச முடியுமா? பேச முடியாது. நீ ராஜாதி ராஜாவுக்கிட்ட நம்ம பேசுறவங்க, அப்ப நாம யாரு அவருக்கு? அப்ப அப்படிப்பட்ட ஒரு பாருங்க, இன்னைக்கு பாருங்க, அந்த சிலுவையில கள்ளன் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னான். உமது இதுல வரும்போது, ராஜ்யத்தில் வரும்போது என்ன செய்யறோம்? என்னையும் கூட கொண்டு போ. அல்லேலூயா. அவர் உடனே சொன்ன, மறுபடி சொன்ன வார்த்தை, நீ நாளைக்கு என்ன கூட இருப்பா, நாளை கழிச்சு இருப்பா, அடுத்த ஈஸ்டருக்கு இருப்பா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. என்ன சொன்னாரு?
இன்றைக்கு
இன்றே இருப்பாய். அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு பிலாத்து கிட்ட விசாரணைக்கு போறாரு. இப்ப ஏரோதை தாண்டி அடுத்து பிலாத்து கிட்ட போறாரு. பிலாத்துக்கு கன்ஃபியூஸ் ஆகி போச்சு. நாம தான் கவர்னரா இல்ல இந்த ஆள் தான் கவர்னரா? அந்த அளவுல தான் அவருக்கு பேசி. அவர் பாருங்க, அவன் பிலாத்து ஒரு வார்த்தை சொல்றான் பாருங்க. அவன் அந்த வசனத்தை பார்த்தா யோவான் 19:10 வாசிக்க பார்க்கலாம். அவன் ஒரு வார்த்தை சொல்றான் பாருங்க.
அப்பொழுது பிலாத்து, உன்னோடு பேசுகிறதில்லையா?
ஆ. ஆ.
உன்னை சிலுவையில் அறைய எனக்கு அதிகாரம் உண்டென்றும் விடுதலை பண்ண எனக்கு அதிகாரம் உண்டு.
ஆ ஆ என்னது உண்டா இவருக்கு? இவருக்கு என்னது உண்டா? ஆமா, சிலுவையில் அறையக்கு என்னது உண்டா? இல்ல அந்த வார்த்தையை மட்டும் சொல்லுங்க. இவருக்கு அதிகாரம் உண்டா? அல்ல, நான் ஒருவேளை இன்னைக்கு அந்த இடத்துல இருந்திருப்பேன், நான் மட்டும் கேட்டேன், உனக்கு என்ன அதிகாரம் நான் கேட்கேன். இப்ப அதிகாரம்னா இவருக்கு என்னன்னு தெரியுமா? முதல்ல இந்த அதிகாரம்னா என்ன அப்படின்னா நான் சொல்றேன் கேளுங்க. அதாவது ஆலயத்துக்கு 12வது வயசுல போனார், அப்படிதானே? 12வது வயசுல ஆலயத்துக்கு போறாருன்னா இன்னைக்கு ஆலயத்துக்கு 10 வயசுல உள்ளவங்க, 4 வயசு உள்ளவங்க யார் வேணாலும் எப்ப வேணாலும் வரலாம். ஆனா பலிபீடத்துல ஏறி பிரசங்கம் பண்ணணும்னா பெரிய விஷயம். பண்ண முடியுமா? ஆண்டவர் 12வது வயசுல டைரக்டா எங்க போனார்? அங்க முன்ன போய் ஒன்றும் இருக்கல, பலிபீடத்துல ஏறி பிரசங்கம் பண்ணார். முத காரியம் அதுதான் அதிகாரம். அல்லேலூயா. பாருங்க, இவர் வந்து என்ன பாருங்க, தச்சன் மகன். இவர் வந்து யாரோ ஒரு ஆசாரிக்க மகன். அங்க ரோட்ல போறோம் வரவங்களாம் சொன்னா, ஒருத்தன் சொன்னா தச்ச மகன், இன்னொருத்தன் சொன்னா மரியாள் மகன், இன்னொருத்தன் சொன்னா யோசேப்பு மகன். யோசேப்பு மகன் 12 வயசுலயே ஒரு ஆசாரிய 70 50 வருஷம் 60 வருஷம் நல்ல வேதாகமத்தை கரைச்சு குடிச்சிட்டு இருந்து பேசிக்கிட்டு இருக்க இடத்துல நடுவுல நின்று எழும்பி தச்சன் மகன் பேசினான்னு சொன்னா அது அதிகாரம். அல்லேலூயா. பாருங்க, இவரை வந்து யாரும் கூப்பிட்டு போனது இல்ல. நான் எதுலயோ நோட்டீஸ் ஒட்டி இந்த நாள்ல இந்த இடத்துல கன்வென்ஷன் கூட்டம் நடத்துறோம், நீங்க எல்லாம் வாருங்க நீயோ, இல்ல வாட்ஸ்அப்லயோ இல்ல ஃபேஸ்புக்லயோ இந்த இடத்துல நடக்குது நீங்க வாருங்க நீயோ கூப்பிட்டு இவர் போனது கிடையாது. ஒற்றை பையன் கூட அங்க கூப்பிடல இயேசு. ஆனா இயேசு போனார். அல்லேலூயா. பாருங்க, அங்க இருக்க ஆசாரி மாதிரி டக்குன்னு இந்த வேதாகமத்தை எடுத்து யாரு கையிலும் கொடுக்க மாட்டான். என்ன செய்ய மாட்டாங்க? இயேசு போனோடனே வேதாகமத்தை இயேசு கையில கொடுத்துட்டான். இதுதான் அதிகாரம். அதிகாரம்னா அங்க 40-50 பேர், எத்தனை ஆசாரி பேர், 2.5 லட்சம் பேர் கூடக்கூடிய ஒரு ஆலயம் தான் அந்த ஆலயம். அந்த ஆலயத்துல போனோன்னு எத்தனை லட்சம் பேர் இருந்தாலும் தெரியாது. போனோன்னு பைபிள் எங்க கைமாறுது? இயேசு கிட்ட வசனம் இயேசு கிட்ட கைமாறுது. 12வது வயசுல, 45வது வயசுல இல்ல. அதுதான் அதிகாரம். அல்லேலூயா. பாருங்க, புஸ்தகத்தை திறந்து ஒரு தடவை தான் வாசித்தார் ஏசாயாவை. வாசிட்டு அப்படியே மடக்கி வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு வார்த்தை பேசினார் பாருங்க. அதுக்கப்புறம் புஸ்தகத்தை அவர் திறக்கல. பேசின பேச்சுல அத்தனை பேரும் கீழே விழுந்து கிடந்தான்னு சொன்னா அதுக்கு பேர் தான் அதிகாரம். அல்லேலூயா. பாருங்க, பிரசங்கம் பண்ணது அவர் பேச்சில மட்டும் இல்ல, இல்ல ஆண்டவர் வந்து பேச்சில மட்டும் வீரம் இல்ல, செய்யறதுலயும் அவர் வீரன். அல்லேலூயா. அவர் எப்படி செய்து காட்டினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, அவரு அந்த இடத்துல பாருங்க 3.5 வருஷம் அதுக்கப்புறம் ஊழியம் செய்தார். இந்த 33வது வயசுல இருந்து 33.5 வயசு வரைக்கும் இவர் என்ன பண்ணாரு? ஊழியம் செய்தாரு. அந்த 12 வயசுல என்ன பிரசங்கம் எல்லாம் பண்ணாரு அவ்வளவுத்தையும் கரெக்டா செய்து முடிச்சுட்டு தான் அந்த ஆண்டவர் சிலுவைக்கு போனார். அல்லேலூயா. குருடனை எழுப்பினாரு, செவிடனை எழுப்பினாரு, குஷ்டனை எழுப்பினாரு, மரித்தவரை எழுப்பினாரு, 3 டெட் பாடி அவரை எழுப்பி விட்டுறாரு. அப்ப இதெல்லாம் செய்கிறவருக்கு பேர் தான் அதிகாரம். சும்மா இருந்துகிட்டு ஒத்தை கொண்டு ஒரு ஆளை இப்படி கொண்டு பிடிச்சு வச்சுட்டு சுத்தி ஒரு 500 மிலிட்டரியை நடத்திக்கிட்டு 3 அமைச்சர்களை வச்சுட்டு ஏன் உங்க மேல அதிகாரம் இருக்கு, உனக்கு என்ன அதிகாரம் நான் கேட்கிறேன். அல்லேலூயா. அப்ப பாருங்க, இது இயேசு ஏன் மரணம் அடைந்தார்? எபிரேயர் 2:14-15 வாசிக்க பார்க்கலாம். எபிரேயர் 2:14-15 வசனம்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியா
ஆ ஆ ஆ ஆ எதுக்கு? விடுதலை பண்ணும்படிக்கு. மரண பயத்துல இருக்கவங்க என்ன செய்யணும்? விடுதலை பண்ணணும்.
விடுதலை.
மரண பயம் இல்லை இல்லாதவங்க யாரு? எத்தனை பேர் இருக்கீங்க? கை தூக்க பார்க்கலாம். மரண பயம் எனக்கு இல்லை. உங்களுக்கு மரண பயமே இல்லை. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உண்மையிலே நம்ம சபை என்னது? கொடுத்து வச்ச சபை. பாருங்க, ஒரு கிழவி என்ன பண்ணா, வீட்டுக்காரர் சண்டை, 80 வயசு ரெண்டு இருக்கும், 80 82 வயசுன்னு வைங்களா. கிழவிக்கு என்ன சண்டை வந்துட்டு, நான் என்ன செய்ய போறேன், கிணத்துல சாடி சாவ போறேன். பயங்கர மழை, கொடையை தூக்கி பிடிச்சிட்டு போனேன். எங்க சாவுது? கிணத்தை சாடி சாவுது. பாருங்க. ஆனாலும் போய்கிட்டு இவன் அரை மணிக்கு ஆனாலும் தாத்தா அசரையவே இல்லை, அப்படியே பார்த்துட்டு இருந்தார். இவன் போயிட்டு வந்து கேட்டா, ஏ மனுஷா, நான் சாவதுக்கு கிணத்துக்கு சாடி போறேன்னு நினைச்சிட்டு போறேன், நான் சொல்லிக்கிட்டு போறேன், நீ ஒரு கவிடம் வந்து பார்க்க கூட வரலையே மனுஷா. அப்பதான் அவர் சொன்னாரு, நீ இந்த கொடையை தூக்கிட்டு ஜலதோஷம் வந்துடப்படான்னு போற போய் தெரியும், நீ எந்த கிணத்துக்கு நீ சாட மாட்டான். அல்லேலூயா. அதனால இந்த மாதிரி மரண பயம் இருக்குன்னு ஏமாத்திரம் என்ன செய்ய மாட்டான், ஒரு நாளும் நம்ம சாவ போறேன்னு சொல்லுவோம், எனக்கா சாவ போறேன், சாவ மாட்டான். ஆனா சிலதுக்கு அப்படியே இருக்கும், புக்கு புக்கு புக்குன்னு இருக்கும், டக்குன்னு வீட்டுக்கு போன மாதிரி இருக்கும், என்னத்தையும் தூக்கி அடிச்சிடும், அடிச்சுட்டு படுத்துறோம். இதுதான், அதாவது இது வந்து சில ஆவிகள். அல்லேலூயா. அப்ப பாருங்க, இந்த மரணம்ங்கிறத கொண்டு வந்தது பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஒன்றும் இல்லை, பஞ்சாயத்து பிரசிடென்ட் இல்லை, இல்ல மீன் விற்க போகக்கூடிய மார்க்கெட்டுக்கு விற்க போடக்கூடிய யாரோ இல்லை. யார் தான் கொண்டு வந்தாரு? யெகோவா தெய்வம் தான் கொண்டு வந்தார் மரணத்தை. அல்லேலூயா. அதுக்கு முன்னாடி மரணம் அது என்ன, சொல் பேச்சு கேட்காம, அப்படிதானே, சொன்னதை கேட்கல மரணம், அவ்வளவுதான். பாருங்க, அந்த காலங்களில் பாத்தீங்கன்னா 930 வருஷம் ஆண்டவர்கள் வாழ்ந்தவங்க எத்தனை பேர்? 6 பேர் பைபிள்ல இருக்கு, அப்படிதானே? 6 பேருக்கு பேரு. அதுல வரிசை என்ன சொல்ல விரும்பல. ஒருத்தன் ஆதாம், சேத்து, ஏனோக்கு, கேனோன், யாரோது, மெத்தூசலா, இப்படி எத்தனை பேர்? 900 வருஷத்துக்கு மேல வந்து 6 பேருக்கு பேர் இருக்கு. அதுல கடைசியில பாருங்க, இந்த 969 வந்த மெத்தூசலா மட்டும் தான் 900 மேல, அதுக்கப்புறம் வாழ்ந்தா, அதுக்கப்புறம் எல்லாரும் குறைக்கிட்டார். இல்லையா? என்ன பாவம்? பாவம் எதனால அப்படின்னா, தேவகுமாரர்கள் என்ன செய்தாங்க? மனித குமாரத்திகளை, ஆமா, டீச்சரை பிள்ளை கல்யாணம் பண்ணுவான். என்ன பண்ணுவான்? அது மாதிரி வாத்தியாரை பிடிச்சி டீச்சரை அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட ஆணும் ஆணும் கல்யாணம், இப்படிப்பட்ட கொடூரமான காரியங்கள் இருந்ததுனால உங்களுடைய வாழ்க்கை வந்து 120 வருஷம். அதுக்கப்புறம் பாருங்க, கொஞ்ச நாள் கூட போகும், தாவீது காலம் எல்லாம் கழியும் போது அவனை சங்கீதக்காரனே சொல்றான், 70 முதல் 80. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இப்படிப்பட்ட என்ன இப்போ பாருங்க, தருதலையான ஆட்கள் இப்ப சின்ன பிள்ளைகளுக்கு வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு? தருதலை அடிக்க ஏதாவது ஒண்ணு பேசணும்னு வைங்களேன், மறுபடி அவங்க என்ன கொடுக்கக்கூடிய வித்தியாசமா இருக்கும். பாருங்க, ஒரு பாட்டி சொல்லிச்சு, பாட்டிக்கு பார்த்து 70 வயசு இருக்குன்னு வைங்களேன், டேய் ஒரு 30 வயசான பையனை பார்த்து சொல்லுது, நீ 30 வயசாச்சு இல்லையா, உன்ன மாதிரி பட்டவன் எல்லாம் உனக்கு வயசுல உள்ளவன் எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு ஒதுங்கிட்டானே, உனக்கு ஒதுங்கி போகக்கூடாதாடான்னு கேட்டு. அதுக்கு அவன் சொன்ன மறுபடி என்னன்னா, உனக்கு வயசுல உள்ளவன் அவ்வளவு மரம் மண்டையை போட்டுட்டானே, உனக்கு செத்து தொலையக்கூடாதா. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் பேசி தலைமுறைகள் எப்படி போயிட்டு இருக்கு? கெட்டு போயிட்டு இருக்கு. அப்ப அந்த தலைமுறைகளை என்ன செய்யணும்? நமக்கு பின்னால ஒரு தலைமுறை இந்த ஊழியத்தை செய்து, இப்ப நான் இந்த இடத்துல இருக்கேன்னா எனக்கு பின்னால ஒரு தலைமுறை என்னுடைய பிள்ளைகள் ஊழியத்தை செய்துக்கு ஒருத்தர் நம்ம என்ன செய்யணும்? ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நாம சாவணும். அல்லேலூயா. அதை தான் நான் சொல்றேன். என்னன்னா, இந்த இடத்துல ஒரு இடத்துல நம்ம ஒரு சபையில இருக்கோம்னா நமக்கு அடுத்தது இந்த இடத்துல ஊழியத்தை பண்றது யாரு? முதல்ல என்ன பண்ணிடணும்? சரி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம போகணும். ஏன்னா ஆண்டவருக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரே காரியம் இந்த ஒண்ணுதான். எலியா என்ன செய்தான்?
எலியா யாரை ரெடி பண்ணி வச்சிருந்தான்? எலிசாவை ரெடி பண்ணி வச்சிருந்தான். பாருங்க, ஆசானும் சிஷியனும் கூட எங்க போறாங்க? தெரு தெருவா அப்படி நடந்து போறாங்க. நடந்து போகும்போது பாருங்க, எலியா ஒரு வார்த்தை சொல்றான். அவனை பார்த்து அவனும் நல்ல ஒரு டேலண்டட் ஆயிட்டான். யாரு? சிஷியன். பாருங்க, போகும்போது சொல்றான், டேய் இந்த இடத்துல சாப்பாடு உண்டு, தண்ணி உண்டு, நல்லா கிடைக்கும், உனக்கு தங்க இடம் உண்டு, எல்லாம் தர நல்ல வசதி உண்டு, நீ என்னடா இந்த இடத்துல இருந்துக்கடா. அவன் சொல்றான், நான் சாப்பாடுக்காக வரல, தண்ணிக்காக வரல, எதுக்காக வரல, நான் என்ன பண்ணுவேன், நான் என் ஆசானு கூட தான் வருவேன். அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு நான் எந்த தண்ணி இருந்தாலும் சரி, எந்த சாப்பாடு இருந்தாலும் சரி, நான் என் ஆண்டவருக்கு கூட தான் போவேன்னு சொல்லி இன்னைக்கு தீர்மானம் போடுகிற தேவ பிள்ளைகள் இந்த இடப்பங்கள் இருப்பீங்கன்னா உங்க தலைமுறைகளை அவர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. பாருங்க, அடுத்தது ரெண்டாவது போறான் பாருங்க. அந்த சபை அவனுக்கு பிடிக்கல, அடுத்த சபைக்கு போறாங்க. அடுத்த சபைக்கு போகும்போது அவன் அழகா சொல்றான், இங்க பயங்கர வருமானம் இருக்கு, இங்க வீடு கட்டி தருவாங்க, உனக்கு இன்னோவா கார் எடுத்து தருவாங்க, புல்லட் எடுத்து தருவாங்க, நீங்க ஜாலியா கறங்கலாம்டா, இங்கேயாவது இருடா. பாருங்க, நான் எனக்கு இன்னோவா காரும் தேவையில்லை, புல்லட்டும் தேவையில்லை, என்ன வேணும் எனக்கு? யார் தான் வேணும்? ஆமா, நீர் தான் வேணும். அல்லேலூயா. பாருங்க, கூடாலி பின்னும் போறான் பாருங்க. போகும்போது சொன்னாரு, கடைசியில போனாரு, யோர்தானுக்கிட்ட போயின்னு சொன்னாரு, டேய் என்னமா இங்க இருக்கிறதான் உனக்கு நல்லது, உனக்கு நல்லது, அதனால என்ன செய், நீ இங்க இரு. சரி, அப்ப இனி கடைசியா ஒரு காரணத்தை கேளு, உனக்கு என்ன வேணும்? பாருங்க, அடுத்த வார்த்தை சொல்றான், ரெட்டிப்பானை அப்படி தானே கொள்ளாங்களே ஆளை பாருங்களா, யாரு உங்களை விடவே ரெட்டிப்பானை வேணும்னு கேட்கான். பாருங்க, இவனுக்கு ஆச்சரியமா, நல்ல ஆசம் தான். ஆசம் சொன்னா தாரே, ஆனா ஒரு கண்டிஷன். என்னது? என்ன கண்டிஷன்? ஆமா, என்ன செய்யணும்? நான் எடுத்துக்கொள்ளும் போது ஒரு இவருக்கு என்ன இதுன்னா, இவன் கடைசி வரை நிப்பானாங்கிறத முதல்ல பார்க்கணும். இப்போ ஒருவேளை ஞானஸ்தானம் எடுத்து எடுத்துட்டு ஓடி போயிடுவான், திருவிருந்த எடுத்துட்டு ஓடி போயிடுவான், அடுத்த நேரத்துல தான் வருவான், அப்படிதான் அடுத்த மாசம் தான் வருவான். அப்ப இப்படியெல்லாம் ஓடுறவனு கையில ரெட்டிப்பா அபிஷேகம் கொடுத்தா என்ன செய்யும்? அல்லேலூயா. அதனால தான் இவன் சொன்னா, நான் போறது வரைக்கும் நீங்க நிக்கணும். அது ஒரு வருஷமா இருக்கலாம், 1.5 வருஷமா இருக்கலாம், 2 வருஷமா இருக்கலாம், என்ன செய்யணும்? நீ நின்னேன்னா உனக்கு கிடைக்கும். அல்லேலூயா. அப்போ பாருங்க, இவன் நிக்கிறான் பாருங்க. நிக்கிறான், எதை தேடி நிக்கிறான்? வஸ்திரத்தை தேடி தான் நிக்கிறான். இவன் தலைவனுக்கு, அதாவது ஆசானுக்கு சேர நம்பி இவன் நிக்கல. இல்ல சேர ஆசான் ஒரு சிங்காசனத்துல இருக்காரு, இந்த சிங்காசனம் நமக்கு இவர் செத்து போயிட்டாருன்னா கிடைக்கணும், அவன் நிக்கல. அவன் நின்னது ஒன்லி வஸ்திரம். இன்னைக்கு ஆண்டவருடைய வஸ்திரத்தை மட்டும் தேடி இந்த சபைக்கு நீங்க வந்திருப்பீங்கன்னு சொன்னா, அல்லேலூயா, உங்களை எடுத்து பயன்படுத்துவார். பாருங்க, இப்பதான் பாருங்க, சுழல் காத்து அடிக்குது. அடிக்கிற அடியில எப்படி ஆகி போச்சு? சுழல் காத்து அடிச்சு அப்படி மேலே ஏறி போது அது கண்ணெல்லாம் மண்ணாயிருக்கும். அப்படிதானே இவனுக்கு. நான் அதை வாசிக்கும் போதே நான் நினைச்சேன், அந்த நேற்று பஸ்ல வச்சு தான் இதை வாசித்தேன். அப்படி வாசிக்கும் போதே இவன் கண்ணெல்லாம் என்ன ஆயிருக்கும், அப்படியே கண்ணை கசக்கிட்டே நிற்கும் போது லேசா கண்ணை திறந்து பாக்குறான். அங்க இருந்து ஆமா அக்கினி ரதம். அல்லேலூயா. அக்கினி ரதத்துல இது எடுத்துக்கிட்டு போகும்போதே சால்வை வந்து இவனுக்கு மேல விழுந்தது. சால்வை விழுந்ததுனால அல்லேலூயா, இவன் என்ன பண்ணா, ரெண்டு பேரும் சால்வைக்காக இவன் ஏன் போராடுறான்னு சொன்னா, ஏற்கனவே ஒருத்தர் இவனுக்கு சால்வை விழுந்திருக்கு. அப்படித்தானே? ஏர் மாடுகளை பூட்டிக்கிட்டு என்ன செய்துட்டு இருந்தான்? ஆமா, ஏர் மாடுகளை பூட்டிக்கிட்டு இருக்கும்போது அவன் போன உடனே அந்த இவங்க வாடாடி கூப்பிட்ட உடனே சால்வை விழுந்த உடனே என்ன பண்ணிட்டான்? கூடாலே ஒரு போக்கு. இப்படி போறவனுக்கு தான் ஆசீர்வாதம். அல்லேலூயா. பாருங்க, போறவன் சும்மா வரல. என்ன செய்தான்? முதல்ல ஒரு வார்த்தை கேட்டான், எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் உம்மா கொடுக்கணும்னா. அப்படித்தானே கேட்டேன்? எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்ன செய்யணும்? ஒரு உம்மா கொடுக்கணும். அவன் சாதாரண தாவீத மாதிரியோ இல்லை மற்ற இவனோட மாதிரியோ இல்லை சாலமோன மாதிரியோ யாருக்காவது உம்மா கொடுக்கணும்னு இவன் கேட்கல. அப்பா அம்மாவுக்கு அவன் சரி போ போயிட்டு வா. இப்போ வந்தவொடனே அடுத்த காரியம் செய்தான். என்ன செய்தான்? காலையில பிடிச்சி வெட்டுனானா வெட்டலையா? வெட்டி சமைச்சு கொடுத்துட்டான். ஏன்னா உன்கிட்ட இருக்க பாரம்பரியத்தை நீ வெட்டி ஒதுக்கிக்கிட்டு தான் அதை போய் இறங்கணும். அது ஊழியர்னு சும்மா சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இப்படி இறக்கணும்னா என்ன செய்யணும்? அவன் அதை வெட்டி அப்படியே அங்க உள்ள சமைச்சு கொடுத்துக்கிட்டு அப்படியே குருவுக்கு பின்னால இறங்குனான் பாருங்க, அவனுக்கு ஒரு ரெட்டிப்பான ஆசீர்வாதம். இன்னைக்கு உங்களுடைய பாரம்பரியத்தை அறுத்தறிஞ்சிட்டு நீங்க சபைக்குள்ள இறங்குவீங்கன்னு சொன்னா, அல்லேலூயா. அப்ப என்ன ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்கலாம்னு ஆசைப்படுகிறேன். என்ன அப்படின்னு சொன்னா பாருங்க, இயேசு இல்லாத அந்த இடத்துல பாருங்க, அந்த ஒரு உப்பு கொண்டு போட சொல்றாங்க. அந்த இடத்துல இருந்து இவங்க வந்த உடனே அங்க என்ன நடக்குது? அங்க இருந்து கொஞ்சம் எரிக்கோ கோட்டையில எரிக்கோக்காரங்க கொஞ்சம் பேர் வர்றாங்க. அதை படிச்சிருக்கீங்களா? வராங்க, வந்து நின்றுட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க. எப்படின்னா, இந்த இடத்துல வந்து நாங்க பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், பிள்ளைகளுக்கு என்ன கிடைக்க மாட்டேங்குது, ஒரு நாளும் பிள்ளைகள் பிரசவிக்க மாட்டேங்குது. ஏன்னு சொன்னா அந்த தண்ணி தான் காரணம். அல்லேலூயா. அப்ப அவன் சொல்லலாம், புது தோண்டியா புது உப்பையும் கொண்டு வார்கள். அல்லேலூயா. புது உப்பையும் கொண்டு வந்தாதான் என்ன செய்யும்? அதுல கரைச்சா மட்டும்தான் என்ன நடக்கும்? உங்களுக்கு விடுதலை நடக்கும். அந்த கரைச்ச அன்னைக்கு என்ன ஆகி போச்சு? அந்த இடம் சுத்தமானது, பரிசுத்தமானது. அல்லேலூயா. அதுதான் வேதாகமத்துல சொல்றது. இயேசு யாரு? உப்பு. அல்லேலூயா. இயேசு யாரு? அவரை சிலுவையில கரைச்சதுனால தான் நமக்கு விடுதலை வந்தது. அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு மீன், இப்ப மீன் குழம்பு வைக்கிறோம் வைங்களா, உப்பு. அதாவது நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு நல்ல மீன் குழம்பு வைக்கிறோம், அதுக்கு மெயினா என்ன வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். உப்பு, புளி, நீங்க குழம்பு, கார குழம்பு, காரம். எனக்கு ஒய்ஃபிட்ட கேட்போம். கேட்கக்கூடாது, என்கிட்ட கேட்கக்கூடாது. சரி, நான் சொல்றேன், மீன் குழம்பு நல்லா இருக்குன்னா மீன் வேணும் முதல்ல. நீங்க இந்த உப்பு மாங்காய் அதெல்லாம் ரெண்டாவது. இல்லையா? என்ன வேணும்? மீன் குழம்பு நல்லா இருக்குன்னா மீன் வேணுமா? இது வேண்டாமா முதல்ல? சரி, அப்போ என்னன்னா மீன் கடல்ல தானே கிடக்கு, ஃபுல்லா உப்புல தானே கிடக்கு. அந்த உப்பு அப்படியே கொண்டு வந்து கடல்ல தானே கிடக்குன்னு உப்பு போட்டாமா இன்னைக்கு கறி வச்சிங்கன்னா டேஸ்டா இருக்குமா? ஏன் இருக்காது? உப்புங்கிற ஒண்ணு ரெண்டாவது ஏறணும். இயேசுங்கிற ஒண்ணு ஏறினா மட்டும்தான் உன் வாழ்க்கையில என்னது டேஸ்ட். அல்லேலூயா. அதுதான் சொல்றேன், இயேசு தான் உப்பு. உப்பு ஏறினா மட்டும்தான். இயேசு ஏறாத இடம் போக்குன்னு சொல்றேன் நான். பாருங்க, ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஆண்டவர் ஞாபகப்படுத்துறாரு அந்த ஒரு விஷயத்தை. என்னன்னா, இயேசு சுமந்துட்டு ஒரு கழுதை வந்து அப்படிதானே? இந்த கழுதை போகும்போது பாருங்க, இந்த கழுதை போகும்போது என்ன பண்ணாங்க? அப்படியே அந்த பட்டு மத்தை விரிச்சாங்க பாருங்க, அந்த கிளைகளை பண்ணாங்க, ஓசானா ஓசானான்னு சத்தம் போட்டாங்க. ஆனா அந்த பாருங்க, அந்த கழுதைகள் எருசலேம் தேவாலயத்துக்குள்ள போன வசனம் என்ன சொல்லுது? வசனத்தெல்லாம் சொன்னா நேரம் ஆயிரும். வசனம் என்ன சொல்லுது? கழுத்தை வெட்டி மலையிலிருந்து உருட்டி விடணும். இதுதான் எருசலேம் தேவாலயம் பக்கத்துல போடக்கூடிய கழுதைக்கு. ஆனா அந்த கழுதை எங்க கட்டி போட்டிருந்து? தாயம் கட்டியும் கூட இந்த கழுதையும் அப்படிதான் கட்டி போட்டிருந்து. காலையில இருந்து சாயங்காலத்துக்குள்ள இந்த கழுதையை வந்து ஒருத்தன் ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்து மீட்க இல்லைன்னா இந்த கழுதைக்கு நிலைமை என்னது? அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, அந்த கழுதையை போய் பிடிச்சிட்டு வாங்கடா அப்படின்னு. பாருங்க, அந்த கழுதை விடுதலை ஆகியாச்சு. விடுதலையை கொண்டு போகும்போது இப்போ இப்படி இயேசு ஏறி போகும்போது என்ன ஆகாங்க? பட்டு மத்தை விரிக்கிறாங்க, அதை விரிக்கிறாங்க, வாரி வாரி பூவை போடுறாங்க, அல்லேலூயான்னு பாடுறாங்க, ஓசன்னா பாடுறாங்க. இதுக்கு ஒரே சந்தோஷம். போயாச்சு. போயிட்டு திரும்ப வீட்டுக்கு போச்சு. வீட்டுக்கு போய் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிச்சு, பாரு, இந்த நம்ம எருசலேமுக்கு பக்கத்துல போனா எல்லாம் அந்த கழுத்தை வெட்டுவாங்க, இந்த கழுத்தை வெட்டி மலையிலேருந்து உருட்டுவாங்க, இதெல்லாம் சும்மா. அது வந்து அதெல்லாம் ஒன்றும் நடக்கு. நான் என்ன போனேன், போற போக்கில் என்ன செய்தாங்க எல்லாரும் அப்படியே பட்டு மத்தைய விரிச்சாங்க, பாடுனாங்க, அப்படியே தூக்கி இந்த பூவெல்லாம் வாரி போட்டாங்க. என்ன வரவேற்பு தெரியுமா? இவ்வளவு தெரிஞ்சு போச்சு, இவன் பயங்கர சவுடால் அடிக்கான். அல்லேலூயா. அப்ப என்ன ஒரு வார்த்தை, அப்ப நல்ல புருஷா நீ ஒரு தடவை கூட போயிட்டு வான்னு. எதுக்கு ஒரு தடவை கூட எங்க போனோம்? எருசலேமுக்கு போயிட்டு வாயான் பார்ப்போம். அதுக்கப்புறம் பாருங்க அப்படியே இறங்கி போச்சு. போன முதல்ல பார்த்தவன் ஒரு சவுட்டு குறுக்கடையில, என்னது ஒத்த சவுட்டுல இங்க வந்து விழுந்து. அப்பதான் பொண்டாட்டி சொல்லிச்சு, இயேசு இல்லாம போனா உன் கதை இதுதான். அல்லேலூயா. இயேசு இருந்தா மட்டும்தான் உனக்கு மாலை போடுறது, உனக்கு பூ போடுறது, உனக்கு துணி போடுற காரியம்லாம் யார் இருந்தாலும் நடக்கும். இயேசு இருந்ததுனால அன்னைக்கு தப்பி வந்துட்டா. நீ இன்னைக்கு இயேசு இல்லாம போனியாண்டா உன்னை வெட்டி மலையில இருந்து உருட்டி விட்டுருப்பான்னு தப்பி வந்தது பெரிய விஷயம்னு சொல்லிச்சு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கவங்க இயேசுவை சுமந்துக்கிட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன். அல்லேலூயா. இயேசு இல்லாம நான் வீட்டுக்கு போக மாட்டேன்னு மட்டும் சொல்றவங்க மட்டும் நல்ல பரலோகத்துக்கு நேரா கை தட்டுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. இந்த வார்த்தைகளை கர்த்தர் தாமே பரிசுத்தப்படுத்த.